அனைவருக்கும் வணக்கம். இத்தாலிய நாட்டை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். இத்தாலிய நகரான வெனிஸில் சாலைகள் கிடையாது. கால்வாய்கள் தான் சாலைகள். படகுகள் தான் போக்குவரத்திற்கு பயன்படுகின்றது. இத்தாலிய மாணவர்களுக்கு படிப்பு பெரும்பாலும் ஆறு மாத காலம்தான். மற்ற ஆறு மாதங்களில் ஏதாவது வேலை செய்து சம்பாதிப்பார்கள். இத்தாலியர்களின் அன்றாட அலுவல்களில் சங்கீதமும் ஒன்று. தபால்காரர்கள் பாடிக்கொண்டே கடிதங்களை விநியோகிப்பர். குழந்தைகள் பாடிக்கொண்டே பள்ளிக்கு செல்வார்கள். உலகையே கலக்கிய நெப்போலியன் உண்மையில் பிரெஞ்சு குடிமகன் அல்ல, இத்தாலியர். குடும்ப பெயரை தன் பெயருக்கு பின்னால் போட்டுக்கொள்ளும் பழக்கம் இத்தாலியில் தான் தோன்றியது. வெனிஸ் நகரில் சுமார் ஐநூறு பாலங்கள் கட்டப்பட்டுள்ளது. உலகிலேயே இவ்வளவு அதிகமான பாலங்கள் கொண்ட தனிப்பட்ட ஒரே நகரம் வெனிஸ் மட்டுமே. இத்தாலியர்கள் சேமியா தயாரிப்பில் உலகில் தலை சிறந்து விளங்குகின்றனர். இத்தாலியர்கள் சேமியாவை ஸ்பகட்டி என்கின்றனர். ஃபியட் கார் இத்தாலியில் தயாரிப்புதான். அங்கு இதற்கு மிக்கி மவுஸ் என்று பெயர். லாம்ப்ரெட்டா, வெஸ்பா ஆகிய ஸ்கூட்டர்களும் இத்தாலியில் தயாரிப்புதான். நன்றி.